இறையேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். குழித்துறை மறைமாவட்ட தேனருவி ஊடக பணிக்குழுவின் செயலி வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். திரு அவை இன்றைய நாளில் பெரிய ஆல்பர்ட் என்ற புனிதருடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. நமது குழித்துறை மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்கள் புனித ஆல்பர்ட்டின் பெயரை கொண்டிருப்பதால் நம் ஆயரின் நாம விழாவை இன்று சிறப்பித்து அவருக்காக இறைவேண்டல் செய்கின்றோம். இந்த நன்னாளில் நம் மறைமாவட்டத்தின் அனைத்து இறைமக்கள் சார்பாக ஆயர் அவர்களுக்கு நாம விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறைவனின் அருளை நிறைவாக பெற்று உடல் உள்ள நலத்தோடு தேடிச் சென்று பேணி காக்கும் பணியை மக்கள் நலனிற்காக தொடர்ந்து ஆற்றிட அன்போடு வாழ்த்துகின்றோம்.
Prayerful festal greetings on this day. May the good God bless you forever. Prayerful festal greetings on this day. May the good God bless you forever. Happy Feast Day, Happy Feast Day, Happy Feast Day to you. Happy Feast Day, Happy Feast Day, Happy Feast Day to you. Many, many happy returns of this day. Many, many joyful memories forever. Many, many happy returns of this day. Many, many joyful memories forever. Long, long life, wish you on this day. Happy Feast Day to you. Long, long life, wish you on this day. Happy Feast Day to you.